எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தலெல்லாம் அவங்க எப்படியெல்லாம் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேலூர் மாவட்டத்தில் இருக்க காட்பாடி தொகுதி தான் பார்க்க போகிறோம். காட்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திமுக பொதுச் செயலாளராக இருக்கிற துரைமுருகன் அவர்களோட அந்த இடம் தான் வருது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. காட்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு முறை சுதந்திரம் பெற்றதுக்கு முன்னாடி எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாலு முறை எலெக்ஷன்களில் இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக முறை அதி அதிமுக திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஜெயிண்டா இருக்க துரைமுருகன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிற வாக்கில் இந்த இடத்துல வந்து நடந்த தேர்தல்களில் கிட்டத்தட்ட செவன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு துரைமுருகன் அவர்கள் பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்களோட கோட்டை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். திமுகவோட மிகப்பெரிய ஆளுமையாக வந்து துரைமுருகன் இருக்க காரணத்தினால அவருக்கு வந்து வயசு இப்பயே எண்பத்தொம்போது ஆயிடுச்சு. ஸோ அடுத்த எலெக்ஷன்களில் கொடுப்பாரா கொடுப்பாங்களா அப்படின்னா இப்போதைக்கு எல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் துரைமுருகன் முன்னாடியே சொல்லியிருக்காரு. ஸோ எந்த மாதிரி எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த இடத்துல அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலையும் சிபிஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காட்பாடி தொகுதி பதினாலு முறை எலெக்ஷன்களில் ஒன்பது முறை திமுகவும், மூன்று முறை வந்து அதிமுகவும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை வந்து சிபிஐயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காட்பாடி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இரண்டு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு துரைமுருகன் அவர்கள் தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு வாக்குகளும் ஐம்பத்தொன்று புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை வந்து துரைமுருகன் அவர்கள் பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் எஸ்ஆர்கே அப்பு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு வாக்குகளும் முப்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா என் டி சண்முகம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு வாக்குகளும் ஏழு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சேர்ந்தவங்க டி வி சிவானந்தன் அப்படிங்க சிவானந்தம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு வாக்குகளும் ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் மீண்டும் டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் துரைமுருகன் அவர்கள் தான் இந்த இடத்துல ஜஸ்ட் மிஸ்ல பாஸ் ஆயிருக்காரு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வாக்குகள் தான் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எண்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி நாற்பது வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி இருபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து அதிமுக சார்பில் வி ராமு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் திருக்குமரன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க பத்தாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. காட்பாடி மக்களவை தேர்தல் விவரங்கள் இரண்டு தேர்தல்களை பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி வேலூர் மாவட்டத்தோட நாடாளுமன்ற தொகுதியா வரும். வேலூர் மாவட்ட தொகுதியை மோட போன தடவை வந்து அந்த இந்த தொகுதியை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இங்க வந்து வெற்றி வித்தியாசங்கள் ரொம்ப கம்மியா இருக்கு, அது என்னமோ ஒரு காரணத்துக்காக இங்க டெலிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஎம்கே சார்பில் கதிரானந்த் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகள் வாங்கியிருக்காரு. அறுபது புள்ளி எண்பத்தாறு சதவீதம் வாங்கியிருக்காரு. அதிமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஏ சி சண்முகம் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமும் பெற்றிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் தீபக் லட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தாறு வாக்குகளும் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் மட்டுமே பெற்று இந்த இடத்துல வந்து மூணாம் நாலாம் இடத்தை பிடி மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் வந்து அந்த கதிரானந்த் அவர்கள் தான் போட்டிட்டாரு. அவரு டிஎம்கே சார்பில் போட்டிட்டு இந்த தொகுதியில எட்டா எண்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு வாக்குகளும் ஐம்பத்தொன்னு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் பசுபதி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்துல இருக்காங்க. இந்த தொகுதியில ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. மொத்தம் ஓவராலா பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி சார்பில் ஏசி சண்முகம் அவர்கள் தான் மீண்டும் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் பதினேழு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இந்த இடத்துல இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு, மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. ஆனால் ஓவராலாக அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த தொகுதியில மகேஷ் ஆனந்த் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் ஒன்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காட்பாடி தொகுதி தேர்தல்கள் பார்த்துடலாம். நாலு தேர்தல்கள் இங்கே பார்க்க போறோம். அந்த வகையில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்னு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொன்னு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் அளவிற்கு இந்த இடத்துல வாக்குகள் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்களை எதிர்த்து இந்த இடத்துல வந்து வெற்றி பெறுவங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நீங்களே பார்த்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய கான்ட்ரவர்சிஸ் வந்தப்ப மட்டும்தான் இந்த இடத்துல துரைமுருகன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல பலமா இருக்கு. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல துரைமுருகன் அவர்கள் தான் நின்றுருக்காரு. இந்த அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபது புள்ளி ஐம்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாற்பத்தாறு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தொன்னு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெறும் அளவிற்கு இல்லைனாலும் மிகப்பெரிய வெற்றி பெறும் அளவிற்கு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று புள்ளி ஐம்பத்தொன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு நிலையான வாக்குகளை அங்கே பெற்று பெறலை அப்படின்னாலும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வெற்றியை தடுக்கிற அளவுக்கு வாக்குகளை வந்து அதிமுக திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்குற அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து காட்பாடி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். இந்த வாக்காளர்கள் நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்தொம்போது பன்னெண்டுல, அதாவது போன டிசம்பர்ல தான் இது வந்து ரீகனசல் பண்ணிட்டாங்க. ரெகனைசல் பண்ணிட்டு இந்த தொகுதியை மறுசீராய்வுக்கு அப்புறம் நடந்த வாக்காளர்களில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. மூன்றாம் பாலினத்தவர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதே வாக்காளர்கள் ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது ஆண்களும் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதே முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு ஆண்களும் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு ஆண்களும் இருபத்தாறாயிரத்தி ஜீரோ இருபத்தாறாயிரத்தி அறுபத்தோரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. அடுத்து காட்பாடி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த எட்டு தேர்தல்களில் எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல அறுபத்தொம்பது புள்ளி எழுபது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தாறு புள்ளி எண்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல எழுபது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபது புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தொம்பது புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி ஏழு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஏழு புள்ளி முப்பது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு இந்த தொகுதியில எழுபத்தெட்டு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா பக்கத்துக்கால இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து குறைஞ்சபட்சம் அதிகமாக விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய அளவில் வந்து பார்டர்ஸ்ல வேலை செய்றாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுல உறுதியா தெரியுது. அடுத்து காட்பாடி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் ஆஸ் யூஷுவல் நம்ம பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த தடவை திமுக மேலே பல விமர்சனங்கள் இருந்தாலும் துரைமுருகன் அவர்கள் இந்த இடத்துல மீண்டும் போட்டிட்டாரு அப்படின்னா, ஏன்னா அவர் வயது வயது வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஆயிட்டு காரணத்தினால இந்த தடவை எலெக்ஷன் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதமும் எழுபதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுகக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தப்ப கூட இந்த தொகுதியில துரைமுருகன் அவர்கள் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உறுதுணையா இருந்திருக்கிறாரு. ஏன்னா கலைஞர் அவர்கள் மேல மிக இருந்த பற்றுனால திமுக அதாவது எம்ஜிஆர் அவர்கள் அழைத்த அப்ப கூட இவர் போகாம மிகப்பெரிய அளவில் வந்து எம்ஜிஆரை எதிர்த்து பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காணொலிகளை நான் பார்த்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து கலைஞர் கலைஞர் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் விசுவாசியான இவர் வந்து இந்த தொகுதியில மீண்டும் வந்து தன்னோட எண்பத்தி ஒன்பதாவது தொண்ணூறு வயதுல போட்டியிடுவாரா அப்படிங்கிறது. ஏன்னா தொண்ணூறு வயதுல வந்து தொண்ணூறு வயதுக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் கூட போட்டியிட்டாரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்களுக்கு அவர்களுக்கு இந்த தேர்தலில் அவர் இன்னும் நூறு இன்னும் இன்னொரு பத்து இருபது வருஷம் இருந்தாலும் இந்த தேர்தல் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு தேர்தலையும் அவர் நிற்கிறதுக்கு அவருக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் திமுக என்ன பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் வந்து வாக்கு சதவீதங்கள் பெற போகிறாங்க இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் நின்னாருங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யறதுக்கு துரைமுருகன் அவர்கள் போராடுவாரா இல்லையான்னு தெரியல. பட் ஆனால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதமும் எழுபதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, இல்லை அவங்க இப்போ தி டிஎம்கே எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தொன்பது சதவீதமும் அறுபதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி இந்த தொகுதியில போன எலெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வந்து வந்து காட்பாடி தொகுதியில துரைமுருகன் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த தடவையும் வந்து கண்டிப்பா வந்து வெற்றி பெறும் அளவிற்கு போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா வட மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வாய்ப்புகள் எந்த அளவுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வருங்காலத்துல பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதமும் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு தனிச்சு போ. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் எங்கேயுமே. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதமும் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ப்ரீவியஸ் தேர்தலில் இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்ச வாக்குகள் தான் பெற்றுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் வாக்குகள் பக்கமா வாங்கியிருக்க காரணத்தினால இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நான்முனை போட்டியா நடந்த காரணத்தினால நாம் தமிழர் அந்த இடத்துல வந்து வாக்குகளை கொஞ்சம் கூட வாங்க முடிஞ்சது. ஸோ காட்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சட்டப்பேரவை தேர்தல்னு வரப்ப பார்த்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்களோட வேகம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அவரை ப அவரை அவர் தள்ளி எப்படி வந்து அவங்க வாக்குகளை வாங்க போறாங்க, ஏன்னா இவங்களோட வாக்கு வித்தியாசங்கள் தான் இவங்களோட வாக்குகளா இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தடவை அதிகமா வாங்குறதுக்கு அவங்க முயற்சி செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனா நம்ம கணிப்புப்படி பாத்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதமும் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா நம்மளுக்கு தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சி வேகங்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த இந்த யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கொஞ்சம் வகுத்து பார்க்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாற்பது பர்சன்ட் யங்ஸ்டர்ஸ் வந்து விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல வரவேற்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை தனிச்சு போட்டியிட்டா. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆனா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஆட்சி கட்டளையில் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அவர்களை அமர்த்தணும் அப்படிங்கிறத அந்த கட்சிக்காரங்க மிகப்பெரிய அளவுல ஒரு வேத வாக்கா வச்சிருக்க காரணத்தினால கண்டிப்பா காட்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்களை மீறி அவங்க வெற்றி பெறும் அளவிற்கு எந்த வாக்குகள் வாங்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இப்ப அவங்களோட பர்சன்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறத நம்மளால உறுதியா பார்க்க முடியுது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்த மட்டும் எப்படியெல்லாம் வா-, கூட்டணிகள் அமைந்தா மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தொன்பது சதவீத வாக்குகள் வந்து காட்பாடி தொகுதியில பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா போன தடவை வந்து மிக குறைவான அளவுல வந்து துரைமுருகன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தடவை வந்து அவர் வந்து ப-, தன்னோட பழைய கருத்துக்களை மீறி எப்படி வந்து அவரு செழிப்பா இருக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் காரணமா இருந்தாலும் பாஜக, பாமக இந்த இடத்துல கூட்டணிகள்லயே இருந்தாலும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இந்த இடத்துல கூட்டணிகள் இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த வகையில பதினேழு பர்சன்ட் வாக்குகள் தான் இந்த இடத்துல வாங்கவே முடிஞ்சது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா திமுகக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து, ஏன்னா அதிமுக வாஷ் அவுட் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் வந்து போனாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இந்த தடவை வந்து அதிமுகவோட பலம் இந்த இடத்துல குறைவு மிகப்பெரிய அளவுல பாமக இணைந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த அந்த அளவுக்கு வந்து துரைமுருகன் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு அந்த இந்த கடந்த ஐந்து தேர்தல்கள்ல அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பின்வருவற்றில் பார்த்தோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இப்ப வரைக்கும் அவர் ஆறு தடவை வந்து தொடர்ந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுது. அதை எப்படி அதிமுக கூட்டணி முறியடிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தொன்பது சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு ஆளுமையா இருக்க காரணத்தினால கண்டிப்பா அவரால் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்தாலும் இந்த இடத்துல வந்து துரைமுருகன் அவர்களால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா இந்த தடவை பல யங்ஸ்டர்ஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் இளைஞர் பட்டாளம் வந்து குறைய போகுது. ஆனா ரெண்டு பேரும் அதாவது அதிமுக திமுகவை விட இளைஞர் பட்டாளத்தை தமிழக வெற்றி கழகம் வைத்திருக்க அதிகமா வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இவங்க பதிமூணு பர்சன்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் எட்டு எட்டு பர்சன்ட் வச்சிருக்கலாம். நாம் தமிழர் அவர்கள் கூட பாத்தீங்க அப்படின்னா அவங்க நாலஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கலாம். ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா துரைமுருகன் அவர்கள் இங்க வெ-, வெ-, போட்டி, ஏன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல எண்பத்தொன்பது வயதுக்கு மேல ஆயிட்டு இருக்கு. ஸோ மறுபடியும் அவர் வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்படுவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு கேள்விக்குறியா. ஏன்னா ஃபர்ஸ்ட் கட்சி திமுக கட்சி சீட்டு கொடுக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் பட்டாளத்தை உருவாக்கணும், தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல திமுகல மிகப்பெரிய அளவுல ஒரு இருக்காரு. அவர் அவரோட வேகம் அதிகமா இருக்க காரணத்தினால கண்டிப்பா துரைமுருகன் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கிறத பார்க்கலாம். நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் வந்து இந்த கட்சி திமுக கூட்டணி இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் வாக்குகள் வாங்கி. அடுத்து நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்கள பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொள்கை ரீதியான கூட்டணி கண்டிப்பா நாங்க வைக்க மாட்டோம், யாருக்கும் எங்க கொள்கை ஒத்து போகாது, ஸோ அதனால நாங்க கூட்டணிகளை பற்றி எப்பயுமே சிந்திக்க போறது இல்லை, நாங்க இப்படிதான் இருக்க போறோம் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட அவங்க எல்லா எல்லா இன்டர்வியூலையும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. சீமான் அவர்களை பொறுத்த அளவுக்கு தனிச்சு என்னால எவ்வளவு முடியுமோ அதை நான் பண்ண போறேன் அப்படிங்கிறத அவர் வந்து தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா கூட்டணிகளோட இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணியோட இருந்தா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, திமுக கூட்டணியோட இணைந்தா திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நாம் தமிழர் பக்கம் நான் பேசி பார்த்ததே இல்லை. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க, தேர்தலை கணக்காண்பாங்க, களக்கான் களம் காணுவாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சிருச்சு மக்களே. கண்டிப்பாக ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு மக்க பர்சன்டேஜ் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து தமிழகத்து தமிழகத்துக்கு புது உரம் வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்த அளவுக்கு தனிச்சு போட்டிட்டா பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வாக்கணும் வாங்கு வாக்குகள் வாங்கணும் அப்படின்னா இந்த தொகுதியில யார் யாருக்கு கேப்பபிலிட்டி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது தமிழக வெற்றி கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்க எல்லாம் கூட இருந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியில தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பின்னாடி போய் பார்க்கலாம். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை நம்ம எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையே ஏழரை பர்சன்ட் வாக்குகள் வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் ஒரு பக்கம் வந்து இருக்கு. ஏன்னா அதெல்லாம் வச்சு பாக்குறப்போ தேமுதிகவும் சில வாக்குகள் இந்த இடத்துல இருக்கு மக்களே. ஸோ அதெல்லாம் அனலைசிஸ் பாக்குறப்போ அவங்களுக்கு வாக்குகள் குறைஞ்சா வெற்றி பெறும் அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் அவர்கள் எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஆனா நிறைய நிறைய கன்ஜெக்ஷன் இருக்கு. நான் நம்ம என்ன சொல்றேன்னா நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. நிறைய பேர்த்த வந்து சேர்த்து வச்சா இந்த மாதிரி பர்சன்டேஜ்லாம் வரும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதுக்கு ஒரு ஈவெண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கான ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை பர்சன்ட் இந்த இந்த தொகுதியில எத்தனை பர்சன்டேஜ் வாக்குகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நான் போட்டு உங்களுக்கு கண்டிப்பா வந்து எலெக்ஷனுக்குள்ள கொடுத்துட்றேன் மக்களே. அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். அப்போ தாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிமூணு பர்ச பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற போக்கில் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கண்டிப்பா இந்த எலெக்ஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு யாருக்கு நம்ம ஓட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டு தான் நம்ம எலெக்ஷனுக்குள்ளேயே போகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் முன்னாடி போடுறேன். இதுக்கப்புறம் பின்னாடி வந்து எந்த மாதிரியான வெற்றிகள் பெற்றாங்க, இவங்க வெற்றி பெற்று எப்படியெல்லாம் வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா தொகுப்பும் உங்களுக்காக நான் வழங்குறதுக்கு தயாரா இருக்கேன். எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.